உங்கள் வாழ்க்கை தற்போது மிகவும் மலர்ந்துள்ளது என்று எண்ணுகிறீர்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். நாங்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் தலைமுறையினருக்கும் தருகின்ற சுத்தமான சுவாசங்களை மறந்து விடாதீர்கள். உங்கள் சந்தோஷத்தில் எங்களை மறந்து விடாதீர்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன தரவில்லை? நீங்கள் எதுவும் தண்ணீர் ஊற்றாமல் எதுவும் தராமல் நீங்கள் எங்களை கவனிக்காவிட்டாலும் காயப்படுத்தினாலும் எங்களுடைய கடமையை சரியாக தானே செய்கிறோம். மேலும் மேலும் எங்களை கண்ணீர் சிந்த விடுகிறீர்கள். நாங்கள் எங்களுக்காகவா வாழ்கிறோம்? எங்களை கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ விடுங்களேன். எங்களை நீங்கள் அழித்து உங்களுக்கு நீங்களே பாவங்களை சேர்க்க வேண்டாம். நாங்களே எங்களை அழித்துக் கொள்கிறோம். உங்கள் தலைமுறைகளையாவது எங்களை அழித்தது போல் அழித்து விடாதீர்கள். நீங்கள் உங்களை தொலைக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. மகிழ்ச்சியான பயணத்தில் செல்கிறோம் என்று பெருமிதம் கொள்ளாதீர்கள். இயற்கையாகிய எங்களை இழக்கும் முன் ஓரளவுக்கு காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் எங்களை இழந்தது போல பூமியில் வாழும் உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் பாதிப்பே. கவனம் செலுத்துங்கள்.